Spiritual Universe Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாகவே இருக்கும். ஆழ்மனதின் ஆற்றலும் தன்னம்பிக்கையும், the power of subconscious mind and self confidence. உன்னை அறிதலே பிரபஞ்ச ரகசியம். இவ்வுலகில் நீ சந்திக்கும் எல்லா போராட்டங்களும் உன்னை கடந்து போவதற்கல்ல, உன்னில் இருக்கும் அசாத்தியமான ஆற்றலை உனக்கே உணர்த்துவதற்காகத்தான். வெளிப்புற உலகை தேடி அலைவதை நிறுத்திவிட்டு உனது உள்மனதின் அமைதிக்குள் ஆழ்ந்து செல். அங்கேயே உன் பிரபஞ்சத்தின் வரைபடம் மறைந்திருக்கிறது. நீ யாராக இருக்க வேண்டும், என்ன சாதிக்க வேண்டும் என்பதை உன் பிறந்த ஜாதகமோ ஊழ்வினையோ தீர்மானிப்பதில்லை. ஒவ்வொரு விடியலிலும் நீ எடுக்கும் முடிவுகளும் உன் மனதின் ஆழமான நம்பிக்கைகளுமே உன் எதிர்கால விதியை நிர்ணயிக்கின்றன. தோல்வி என்பது நீ போக வேண்டிய பாதை முடிந்துவிட்டது என்று அர்த்தமல்ல. நீ தேர்ந்தெடுத்த வழி சரியானதாக இல்லை, அதனால் திசையை மாற்றிக்கொள் என்று பிரபஞ்சம் உனக்கு அனுப்பும் ஒரு கடினமான பாடம். அந்த பாடத்தை கற்றுக்கொண்டு நீ மீண்டும் எழும்போது தோல்வி உனக்கு மண்டியிட்டு வணங்கும். நீ உன் சிந்தனைகளுக்கு செலுத்தும் ஒவ்வொரு ஊட்டமும் உன் வாழ்க்கையின் யதார்த்தமாக வெளிவருகிறது. உன்னை பற்றிய உயரிய எண்ணங்களை கொண்டிருக்கும்போது பிரபஞ்சம் தானாகவே உனக்கான கதவுகளை திறக்கும். தாழ்ந்த எண்ணங்கள் உன்னை சிறைப்படுத்தும். அச்சம் என்பது உன் கற்பனையில் மட்டுமே வாழும் ஒரு மாயை. நீ ஒரு செயலை செய்ய துணியும் போது அந்த அச்சம் உன்னை விட்டு ஓடி ஒளிந்துவிடும். பயத்தை எதிர்கொள்ளும் ஒரே வழி உன் லட்சியத்தின் மீதும் உன் மீதும் ஆழமான அன்பு வைப்பதுதான். வீணாகும் ஒவ்வொரு நிமிடமும் உன்னால் மீட்டெடுக்க முடியாத பேரழிவு. உன் இலக்கை நோக்கி நீ செலவிடும் ஒவ்வொரு வினாடியும் உன் எதிர்காலத்தின் அரிய முதலீடு. நேற்றைய சிந்தனையில் இல்லாமல் இன்றைக்கான செயலில் முழுமையாயிரு. யாரோ ஒருவர் நடந்து சென்ற சுலபமான பாதையில் நீ செல்லாதே. கடினமான பாறைகளிலும் முட்களிலும் உன் கால் தடங்களை பதித்து புதியதோர் வழியை நீயே உருவாக்கு. நீ நடக்கும்போதுதான் அது பாதையாக மாறும். அதுவே உண்மையான தலைமை பண்பு. என்னால் முடியவில்லை, எனக்கு நேரமில்லை என்ற வார்த்தைகள் உன் வெற்றியை தடுத்து நிறுத்தும் விஷக்கிருமிகள். இந்த சாக்குப்போக்குகளை அழித்துவிட்டு என்னால் முடியும், அதற்கு நான் நேரத்தை உருவாக்குவேன் என்று சொல். ஒரு துளி நீர் தொடர்ந்து பாறையின் மீது விழுந்தால் அது பாறையை பிளக்கும். உன் விடாமுயற்சி அந்த நீரைப் போல இருக்க வேண்டும். வெற்றி வருவதற்கு முன் அது நிச்சயம் பல முறை உன்னை திரும்பி பார்க்கும். அப்போது நீ சோர்ந்து விடாமல் இருக்க வேண்டும். நீ ஓடிக்கொண்டிருக்கும் போது பாதையில் வரும் தடைகளை கண்டு நிற்காதே. உனக்கான ஓய்வறை உன் இலக்கை அடைந்த பின்னால் அமைக்கப்பட்டுள்ளது. அதுவரை உன் உழைப்பை தியாகம் செய்யாமல் முழு வேகத்துடன் பயணி.
நீ தனிப்பட்ட ஆள் இல்லை. நீ பிரபஞ்சத்தின் ஒளி அலைகளின் ஒரு பகுதி. உன் உணர்வுகளை உயர்த்துவதன் மூலம் பிரபஞ்சத்தின் சக்தி அலைகளுடன் நீ இணைகிறாய். நீ எதை நினைக்கிறாயோ அதை பிரபஞ்சம் திருப்பிக் கொடுக்கும். உன்னிடம் இருப்பதை நினைத்து நீ மனதார நன்றி சொல்லும்போது இல்லாதவை உன்னை தேடி வரும். நன்றி உணர்வு என்பது வெறுமனே ஒரு வார்த்தை அல்ல, அது பிரபஞ்சத்திடம் நீ கேட்கும் பெருஞ்செல்வம். உலகின் குழப்பத்திலிருந்து நீ விலகி மௌனமாக நீ அமர்ந்திருக்கும் போது உன் ஆத்மாவின் குரல் உனக்கு புரியும். அந்த மௌனத்தில்தான் உன் வாழ்க்கையின் அனைத்து கேள்விகளுக்குமான பதில்கள் ஒளியாய் விரிகின்றன. நீ மற்றவருக்கு செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் உனக்கு ஒரு கவசமாக திரும்பி வருகிறது. உதவி செய்யும் போது பலனை எதிர்பார்க்காதே. உன் உன்னத எண்ணங்களே உன்னை சுற்றியுள்ள சக்தியை சுத்திகரிக்கும். மரங்களை பார், அவை நிழல் கொடுக்கின்றன. நதிகளை பார், அவை ஓடிக்கொண்டே இருக்கின்றன. நீ இயற்கையோடு இணையும் போது உன்னுடைய வாழ்க்கை பாதையின் ரகசியங்கள் உனக்கு பிடிக்கும். வைரம் பட்டை தீட்டப்படாமல் ஒளிர்வதில்லை. நெருப்பு சூட்டில் காய்ச்சப்படாமல் இரும்பும் வலிமையாவதில்லை. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை உயிர்ப்புடன் பட்டை தீட்டும் ஒரு கருவிதான். விமர்சனங்கள் என்பது நீ முன்னேறி செல்கிறாய் என்பதற்கான ஆதாரம். ஓடாத வண்டியை யாரும் கல்லெறிந்து உடைப்பதில்லை. உன்னை விமர்சிப்பவர்களின் பேச்சை தூக்கி எறிந்துவிட்டு உன் இலக்கை நோ நோக்கி மட்டுமே உன் கவனத்தை செலுத்து. ஒரு செயலை செய்ய நீ மனதில் துணிவு கொள்ளும் போதே உன் முதல் வெற்றி பதிவாகிவிட்டது. வெற்றி என்பது உனக்கு கடைசியில் கிடைக்கும் பரிசு மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் நீ வீழ்ந்த பின் எழும்போது கிடைக்கும் சிறு சிறு பரிசுகளின் தொகுப்பே. நீ யாரையும் எதிரியாக பார்க்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு நாளும் நீ உன்னை வெல்வதற்காக போராட வேண்டும். நேற்றைய உன் வேலைகளை விட இன்று நீ ஒரு படி சிறந்தவனாக இருக்கிறாயா? இதுவே நீ கே உன்னுள் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. நீ உன் கடமையை செய்ய வேண்டியவன், பலனை எதிர்பார்க்க வேண்டியவன் அல்ல. இந்த சிந்தனை உனக்கு மன அமைதியை கொடுக்கும். முழு முயற்சியோடு உழைத்துவிட்டு அமைதியாக இரு. பலன் தானாகவே உன்னை தேடி வரும். நான் உடைந்து விட்டேன் என்று நீ நினைக்கும் போதுதான் உன் உண்மையான வலிமை பிறக்கிறது. அடி விழுந்த பந்துதான் உயரமாக எழுகிறது. பிறர் உன்னை எப்படி பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதற்காக வாழாதே. உன் ஆத்மாவின் குரலுக்கு கீழ்ப்படிந்து வாழ். அதுவே உன் வாழ்வின் அர்த்தம். உன் மீதும் உன் சுற்றத்தின் மீதும் சிந்தனையற்ற நிபந்தனையற்ற அன்பை செலுத்து. அன்பு இருக்கும் இடத்தில் அற்புதம் நிகழும். சரியான முடிவை விட ஒரு முடிவை எடுக்கும் துணிவே அதிக முக்கியம். எடுத்த முடிவை சரியாக மாற்றுவது உன் கையில் இருக்கிறது. எத்தனை வயதானாலும் உன்னுள் இருக்கும் ஆசையுள்ள குழந்தையை சாக விடாதே. அதன் துடிப்பே உனது உற்சாகத்தின் ஆதாரம்.
நீ தனிமையில் இருக்கும் நேரம்தான் உனது சாதனைகளுக்கான திட்டங்களை வகுக்கும் நேரமாகும். தனிமை ஒரு வரம், அது ஒரு சாபம் அல்ல. உனக்கு தேவை என்பதற்காக ஓடாதே, உன் மனம் விரும்புவதை பெற ஓடு. பேராசை உன்னை அழிக்கும். கடந்த காலத்தின் சங்கிலிகளை கழற்றி எறி. உன் நிகழ்காலத்தில் நீ பலமானவனாய் இருந்தால் வருங்காலம் தானாகவே அமையும். இருள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சிறு நம்பிக்கை ஒளி அதை விரட்ட போதுமானது. மாற்றம் தவிர்க்க முடியாதது. மாற்றத்தை அரவணைத்துக் கொண்டு உன் பயணத்தை தொடரு. பெரிய லட்சியத்தை அடைய சிறு இன்பங்களை தியாகம் செய்ய வேண்டியிருக்கும். இந்த தியாகமே உன் வெற்றியை சமைக்கும். நியாயம் இருக்கும் இடத்தில் உன் குரலை உயர்த்தி பேசு. மௌனம் உன் உரிமைக்கு வேட்டு வைக்கும். உடலை சுத்தம் செய்யும் போல் உன் மனதின் குப்பைகளையும் ஒவ்வொரு நாளும் அகற்ற வேண்டும். அதுவே உண்மையான யோகா. உன் பிரச்சனைகளுக்கு மத்தியில் கூட புன்னகைக்க கற்றுக்கொள். புன்னகை உனக்குள் இருக்கும் நம்பிக்கையின் அடையாளம். சிறு வெற்றிகளை பாராட்டிக்கொள். அந்த வெற்றியின் போதையே உன்னை அடுத்தடுத்த படிகளுக்கு தள்ளும். உனக்கு எது சந்தோஷம் கொடுக்கிறதோ, எது உன் ஆத்மாவை திருப்திப்படுத்துகிறதோ அதை செய். உன் இலக்கு உன்னை உறங்க விடாமல் செய்கிறதா? இல்லையென்றால் உன் இலக்கை மறுபரிசீலனை செய். விதை உடனே விருட்சமாகாது. உன் முயற்சிக்கு தகுந்த பொறுமையை கடைபிடி. பிரபஞ்சம் சரியான நேரத்தில் பலன் கொடுக்கும். உன் வாழ்க்கை உன் தனிப்பட்ட கலைப்படைப்பு. அதை இன்னொருவருடன் ஒப்பிட்டு அதன் மதிப்பை இழக்காதே. முதலில் உன்னை நீ நேசிக்க கற்றுக்கொள். எப்போதும் தான் மற்றவர்களை நீ முழுமையாக நேசிக்க முடியும். தவறு செய்வதைக் கண்டு பயப்படாதே. தவறுகளை செய்ய துணிபவனே இறுதியில் சாதிக்கிறான். நடந்ததை மாற்ற முடியாது. நடக்கப் போவதை குறித்து கவலை கொள்வதால் இன்று வீணாகிறது. இக்கணத்தில் கவனம் செலுத்து. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி.